வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி வந்து நம்ம கொடைக்கானல் லேக்கை சுற்றி பா பார்க்க போகிறோம். அந்த கொடைக்கானல் லேக்கை மொத்தம் ஏழு புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. அதை வந்து நம்ம ஏழு நிமிஷத்தில் காட்ட போகிறோம். ம் வாங்க, ஃபஸ்ட்டு அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகிறோம். என்ட்ரி ஆன உடனே நமக்கு வந்து என்னென்ன இருக்குன்றதை அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஒன்றுனா நானும் சொல்லிக்கிட்டே வரேன், நீங்கள் அப்படியே கா அந்த காதில் வாங்கிக்கிட்டு. குதிரை சவாரி இரநூறுவாயிலேருந்து இருக்குது. குதிரை சவாரி அப்படியே ஒரு ஒரு அறநூறு மீட்ரு ஐநூறு மீட்ரு சுற்றிட்டு அப்படியே வந்துடலாம். அதுக்கப்புறம் சைக்கிளு, சைக்கிளும் வந்து ஐநூறுரூவா வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி கட்ட சொல்லிவிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டு ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நம்ம மாடு வண்டி எடுத்துகிட்டு டைம் குறிப்பிட்ட டைம் இருக்குது, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படின்ட்டு ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு வண்டியை ஒப்படைச்சிட்டு இரநூறுவாயோ நூறுரூவாயோ சொன்னாங்க. அதை அமௌண்ட்டை மட்டும் வாங்கிட்டு அப்படியே கிளம்பலாம் நம்ம. இது வந்து எதுக்காக இந்த நட்சத்திர ஏரி அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து பார்க்குறப்போ ஒரு ஷேப் வந்து ஸ்டார் ஃபிஷ் எப்படி இருக்கும், நட்சத்திர டைப்பில் இருக்கும்ல, அந்த கை நீண்டமாக அப்படி வரும்ல, அந்த மாதிரி இருக்கிறனால இதுக்கு வந்து நட்சத்திர ஏரி அப்படின்னு பேர் வந்துச்சு. அப்போ வழக்கம் போல தான் பிரிட்டிஷ்காரன் தான் நம்மளுக்கு இதை வந்து இது பண்ணி கொடுத்தான். வந்து இந்த இடத்துல ஏதாவது பண்ணுமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தடுத்து அப்படின்னு நிப்பாட்டிக்கிட்டான் இந்த இடத்துல. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலோட கழிவு நீர் தான் இந்த நட்சத்திர ஏரின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இங்கே இந்த சைடில் வந்தோம்னா பாப்கார்னு இந்த மாதிரி ஐட்டங்கள் நம்மளுக்கு கிடைக்கும். நீட்டாக அப்படியே நம்ம டூ வீலரில் போயிட்டுருக்கோம். கப்புள்ஸ் மாதிரி வந்துட்டு ரெண்டு பேரும் ரெண்டு டபுள் பெடல் போட்டுக்கிட்டு அப்படியே வண்டியை ஓட்டினோம்னா நல்லா ஜம்முன்னு இருக்கும். ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா நடுவில் தண்ணி அடிக்கிற மாதிரிலாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அருமையாக தான் இருக்குது. ஒரு இடம் ரஷ்ஷாக இருக்கும், ஒரு இடம் ஃப்ரீயாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து நீங்கள் சைக்கிள் எடுத்துட்டிங்கன்னா ஒன் ஹவர் உங்களுக்கு போகிறது சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒன் ஹவர் இங்கேயே நம்ம இது பண்ணிட்டோம்னா மற்ற இடம்லாம் சுற்றி பார்க்க முடியாது அப்படின்னு நினைப்பீங்க. ஏன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏரியா இருந்துச்சு. இன்றைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த சுவர் ஃபென்சிங் மாதிரி போட்டு தடுத்துருக்காங்க பாருங்கள். போட்டு நடப்பாதைக்கு தனியாக விட்டுருக்காங்க. மொதல் வெறும் ஒரு ரோடு மட்டும்தான் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் போட்டிங் இருக்குங்க. ஒன்று வந்து கவர்மெண்ட் போட்டிங், இன்னொன்று ப்ரைவேட் போட்டிங் மாதிரி செயல்படுது. வாங்க அந்த ரெண்டு இடத்த உங்களுக்கு காட்டுறேன். இங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஈ காக்கா கூட இல்லையா. ஏன்னா நீ பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வர போகிறீங்க. கொஞ்சம் நம்ம போன நேரம் வந்து வெயிலாக தான் இருந்துச்சு. இப்போ கிளைமேட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பனியும் அது பயங்கரமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வாங்க, பிளானோட வாங்க.
ஜர்க்கின் இல்லைன்னா இங்கேயே ஜர்க்கின்லாம் கடையெல்லாம் இருக்குது. திபெத்திக்காரங்க போட்டிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரரூவா போட்டால் தான் நல்ல ஜர்க்கின் கிடைக்குது. இந்த இடமும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். இங்கே தான் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டோம். ஏழு கிலோமீட்டருங்க, நல்லா பெருசு. சுற்றி வர்றதுக்கே இந்த ஏழு கிலோமீட்ரு நல்ல நல்ல ரெசார்ட்லாம் இருக்குது. பெரிய பெரிய ரெசார்ட்டு, பெரிய பெரிய ஹோட்டலு நிறைய இருக்குங்க. கொடைக்கானல் வந்து ஒரு கடல் தான். அப்படியே வரம் வந்தோம்னா இந்த மாதிரிலாம் என்ஜாய் பண்ணிக்கலாம். எல்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா ஒன்றும் இஷ்யூ இல்லை. பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் நம்ம லேக்கு. வந்துட்டு சுற்றி பாருங்கள். நடந்து மட்டும் போயிடணும்னு நினச்சிடாதீங்க, ஏன்னா ரொம்ப லேட் ஆயிரும். ஃபுல் ரவுண்டு ஏழரை கிலோமீட்ரு வரணும்ல. சைக்கிளில் போனாலே ஒன் ஹவர் ஆயிடுது. ஏன்னா க்ரௌடாக இருக்கும், டிராஃபிக் ஆகி போகும், அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்குது. அதனால் வர்றப்ப அப்படியே கொஞ்சம் பார்த்து அப்படியே வாங்க. மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது கவர்மெண்ட்டு அந்த இதுதான். ஏன்னா வந்து அதுதான் என்ட்ரன்ஸ்லேயே இருக்கும். பிரையண்ட் பூங்கா பார்த்துட்டு வந்தோமா, வந்தோடனே போட்டிங் போகிறதுக்கு அந்த ஏரியா கரெக்டாக இருக்கும். அந்த இடத்துல சைக்கிள் இருக்கும், அப்புறம் வந்துட்டு குதிரை சஃபாரி இருக்குது, எல்லாமே அந்த இடத்துலையே இருக்கும். நம்ம அந்த இடம் ப்ரிஃபர் பண்ணலாம். தூண்டியெல்லாம் போட்டுக்கிருப்பாங்க. ஃபிஷ்ஷு கிடைக்கும் அதில். சின்ன சின்ன ஃபிஷ்ஷெலாம் இருக்குது, பெருசு கிடையாது, சின்ன சின்ன ஃபிஷ், நார்மல் ஃபிஷ் இருக்குது. நாங்கள் ஃபுல் வியூ. இந்த பாருங்கள், தண்ணி அடிக்குதா? இன்னும் கொஞ்சம் கிட்ட போக முடியுமான்னு பார்ப்போம் சுற்றி வர்றப்ப. ஆனால் ஒரே ரவுண்டு தான் சுற்றி வந்துட்டோம். நல்லா இருந்துச்சு இந்த லேக்கு. லேக்கு வந்தோம்னா என்ன, போட்டிங் தான் போக போகிறோம். கொஞ்சம் பார்த்து ஸ்லோவாகவே வாங்க. சைக்கிள் எடுத்தாலும் பொறுமையாக ஓட்டுங்க. ஏன்னா டூரிஸ்ட் பிளேஸு. ஃபுல்லாக போட்டிங் என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. கவர்மெண்ட் போட்டிங் வந்து ஓரளவுக்கு தான் அந்த அந்த அளவுக்கு தான் கவர் பண்ணுறாங்க. அந்த தண்ணி அடிக்குதுல அது வரைக்கும் போயிட்டு வந்துடுவாங்க. அது எல்லையாக வச்சுருப்பாங்க போல தெரியுது. இதாங்க கவர்மெண்ட் போட்டிங் உள்ளே போகிறதுக்கு இடம். இந்த இடம் வந்து ஃபுல்லாக வந்து குதிரை சஃபாரி. நீங்கள் குதிரை சஃபாரி போயிட்டு வந்துட்டு கூட உள்ளே போகலாம். இது பிரையன் பூங்கா. நீங்கள் வெளியிலேருந்து வர்ற இடம், வெளியே வர்ற இடம். இந்த இடத்துல ஏதாவது ஸ்நாக்ஸை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே தெரிய வேண்டியதுதான். இது ஃபுல்லாக பார்க்கிங் ஏரியா.
நம்ம போகிற நேரம் இருந்துச்சு. அப்புறம் வந்து ஜர்க்கின் எங்கே வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரைட் சைடில் திபெத்துக்காரங்க இருப்பாங்க பாருங்கள், அவங்ககிட்ட வாங்கலாங்க. ஓரளவுக்கு நல்ல காசு கொடுத்தாலும் ஓகே தான், நல்லா தான் இருக்குது. சாக்லேட்டு எல்லாமே இந்த இடத்துல இருக்கும். வர்றப்போ வாங்கிட்டு வந்துடுங்க. ஒரு வழியாக ஆறு ஆறு புள்ளி நாற்பதுக்கு நிமிஷத்துலேயே நம்ம முடிச்சிட்டோம். நன்றி உறவுகளே, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.